வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு வந்து ஒரு அதிரடியான மாற்றத்தில் தான் காணப்படுது. இந்த மாற்றத்துக்கான காரணமாக பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையோட அதிரடி ஏற்றம் காணப்படுது. இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு இருக்குது. ஏன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தினசரி தொட்டுட்டு வருது. அந்த வகையில் இந்த வாரத்தில் வந்து இப்போ வரைக்கும் எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பத்தி எட்டு பைசாவாக உயர்ந்து காணப்படுது. இது எந்த நேரத்திலும் எண்பத்தைந்து ரூபாய் எண்பத்தைந்து ரூபாய்க்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதை சார்ந்து மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இன்னைக்கு நூற்றி நாலு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து நான்காயிரம் ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் வெள்ளியோட விலை நான்காயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த வெள்ளியோட விலை மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாரத்திலே இருக்கு. மேலும் குறைந்தபட்சம் நம்மளுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு மாற்றத்தில் இருக்கு, எப்போ சரியா போகுதுங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்க தான் செய்யுது. மேலும் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்குது, எப்போ சரிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்து அறநூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இப்படி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுல காணப்படுது. மேலும் சரியதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி எழுநூற்றி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே வேளை இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக நம்மளுக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது இந்திய அமெரிக்க பங்குச் சந்தைகளோட ஒரு சரிவுன்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் இந்த மாதிரி ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி தான் இருக்கும். இப்போ சரிவில் காணப்படுற இந்திய பங்குச்சந்தை மேலும் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்திய பங்குச்சந்தை எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூறு புள்ளிகள் என்ற சரிவில் காணப்படுகிறது. நமக்கு இன்று இருநூறு புள்ளிகள் சரிவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதனுடைய ஏற்றத்தை பெற்றாலும் இது மேலும், அதாவது இந்திய பங்குச்சந்தை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய போகிறது. இந்திய பங்குச்சந்தையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் எண்பத்தி ரெண்டாயிரத்திலிருந்து எண்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உள்ளது.